Welcome to Bharat Exams Academy. இப்போ நம்ம நேற்று 50 கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இப்போ அதோடைய கண்டினியூஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், ஒருவருக்கு மூக்கில் ரத்தம் வந்தால் அவருடைய தலை எந்த நிலையில் இருக்க வேண்டும்? அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவருக்கு மூக்கில் ரத்தம் வந்தால் அவரோட தலை வந்து எந்த நிலையில் இருக்கணும்னா தலை முன்னோக்கி சாய்ந்து இருக்கணும். இதான் ஆன்சர். ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். தலை முன்னோக்கி சாய்ந்து இருக்க வேண்டும். அடுத்து செகண்ட் கொஸ்டின் போகலாம். செகண்ட் கொஸ்டின் வந்து வண்டியை ஸ்டார்ட் செய்ய சரியான முறை. வண்டியை ஸ்டார்ட் செய்ய சரியான முறை என்ன பண்ணணும்னா பிரேக் பெடலை அழுத்தி ஸ்டார்ட் செய்ய வேண்டும். வண்டியை ஸ்டார்ட் செய்ய சரியான முறை பிரேக் பெடலை அழுத்தி ஸ்டார்ட் செய்ய வேண்டும். அடுத்த கொஸ்டின், தேசிய நெடுஞ்சாலை மைல்கல் டேஸ் கலரில் இருக்கும். தேசிய நெடுஞ்சாலை மைல்கல் டேஸ் கலரில் இருக்கும். நமக்கு தேசிய நெடுஞ்சாலைனா என்னன்னு தெரியும். தேசிய நெடுஞ்சாலைன்றது மாநிலங்களுடைய தலைநகரங்களை இணைக்கக்கூடிய மிகப்பெரிய சாலை அமைப்பு தான் தேசிய நெடுஞ்சாலை. அங்கே வரக்கூடிய மைல்கல்லாம் என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா மஞ்சள் கலர். தேசிய நெடுஞ்சாலையோட மைல்கல் மஞ்சள் கலரில் இருக்கும். அடுத்து மாநில நெடுஞ்சாலையோட மைல்கல் டேஸ் கலரில் இருக்கும். இப்போ மாநில நெடுஞ்சாலைன்னா உங்களுக்கு தெரியும், மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஒரு சாலை அமைப்பு. அப்போ அதோடைய மைல்கல் வந்து என்ன கலரில் இருக்கும் அப்படின்னா பச்சை கலரில் இருக்கும். மாநில நெடுஞ்சாலையோடைய மைல்கல் பச்சை கலரில் இருக்கும். அடுத்த கொஸ்டின், ஒன்றன் பின் ஒன்றாக வாகனத்தை நிறுத்தும் பொழுது விட வேண்டிய பொதுவான இடைவெளி. ஒன்றன் பின் ஒன்றாக வாகனத்தை நிறுத்தும் போது விட வேண்டிய பொதுவான இடைவெளி எவ்வளோ தூரம்னா 3 அடி. நம்ம வாகனங்களை ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று நிறுத்துகிறப்ப எவ்வளோ அடி கேப் விடணும் அப்படின்னா 3 அடி, 3 ஃபீட் வந்து கேப் விடணும்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், நீங்கள் ஒரு கார் ஓட்டுநராக போக்குவரத்து சிக்னலில் 5 நிமிடங்களாக காத்து கொண்டிருக்கிறீர்கள். பச்சை நிற சைகை விழும்போது ஒரு கல்லூரி மாணவர் அவர் நண்பருடன் திடீரென்று உங்கள் வழியில் குதித்து சாலையை கடக்க முயற்சிக்கிறார். நீங்கள் என்ன செய்வீர்கள்? இப்படி தான் நடக்கும். நம்ம ஒரு சிக்னலில் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கப்ப நிற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறப்போ யாராவது கிராஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத அந்த கொஸ்டின். இதுக்குரிய ஆன்சர் என்னதுன்னா, அந்த மாணவன் கடக்கும் வரை காத்திருந்து தேவைப்பட்டால் ஒலி எழுப்பலாம். ஒன்று ஹார்ன் அடித்து அவங்கள அங்கேயே வெயிட் பண்ண சொல்லணும், இல்லை அவங்க கிராஸ் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம கிராஸ் பண்ணணும். இதுதான் இதுக்குரிய கரெக்டான வழின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்த கொஸ்டின், மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழின் செல்லுபடியாகும் கால நிர்ணயம். அதாவது ஒரு ஒரு வாகனத்துக்குமே நம்மளுக்கு மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் ஒன்று தருவாங்க. அது எவ்வளோ காலம் செல்லுபடியாகுன்றதான் கொஸ்டின். அதுக்குரிய ஆன்சர் வந்து 6 மாதங்கள். மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழின் செல்லுபடியாகும் கால நிர்ணயம் 6 மாதங்கள். அடுத்த கொஸ்டின், முன்னால் செல்லும் வாகனத்திலிருந்து பின்னால் செல்லும் வாகனம் எவ்வளவு இடைவெளி விட வேண்டும்? அதாவது முன்னால் செல்கிற வாகனத்துக்கும் பின்னாடி செல்கிற வாகனத்துக்கும் எவ்வளோ கேப் இருக்கணும் அப்படின்றப்போ அதுக்குரிய ஆன்சர் என்னன்னா, இரண்டு வாகனத்தின் வேகத்தை கருத்தில் கொண்டு பாதுகாப்பான தூரம் நம்ம இடைவெளி விட வேண்டும். இதுதான் ஆன்சர். வாகனங்களோட வேகத்தை பொறுத்து அந்த இடைவெளி அமையும்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னா, இரண்டு வாகனத்தின் வேகத்தை கருத்தில் கொண்டு பாதுகாப்பான தூரம் இட வேண்டும். அடுத்த கொஸ்டின், சாலையின் நடுவே வெள்ளை கோடுகளுக்கு இடையே இடைவெளி விட்டு இருந்தால் நீங்கள் டேஸ் என்ன பண்ணலாம்? சாலைக்கு நம்ம நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இது சாலைக்கு நடுவில் நிறைய வகையான கோடுகள் இருக்கும். அதில் ஒரு டைப் தான் வெள்ளை கோடு, மஞ்சள் கோடு, அந்த மாதிரி டைப்ஸ்லாம் இருக்கும். அதில் ஒன்று வெள்ளை கோடு. எப்படி இருக்குன்னா, ஒன்று கேப் விட்டு கேப் விட்டு குட்டி குட்டியாக போட்டிருப்பாங்க, இல்லை தொடர்ச்சியாக போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம கொஸ்டின் என்னன்னா, வெள்ளை கோடுகளுக்கு இடையே இடைவெளி விட்டு இருந்தால் அப்போ அதுக்குரிய மீனிங் என்ன அப்படின்னா, தேவைப்பட்டால் தடம் மாறலாம். அதாவது தேவைப்பட்டால் நம்ம அந்த சைடும் போய்க்கலாம், இந்த சைடு வந்துக்கலாம். அதுதான் இதுக்குரிய மீனிங் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவைப்பட்டால் தடம் மாறலாம். அடுத்த கொஸ்டின், பள்ளி வளாக பகுதி அருகில் இயக்கக்கூடிய ஒரு மோட்டார் காரின் அதிகபட்ச அனுமதிக்கப்பட்ட வேகம். நீங்கள் நிறைய இடத்துல ஸ்கூல் இருக்க இடத்துல பார்த்துருப்பீங்க, பள்ளி பகுதி மெதுவாக செல்லவும் இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல மெதுவாக செல்லவும் அப்படின்றதுக்கு மீனிங் என்ன, எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ்க்கு நம்ம போகலாம் அப்படின்றதான் கொஸ்டினிங்க. அப்போ 30 கிலோமீட்டர். அப்போ பள்ளி வளாக பகுதி அருகில் இயக்கக்கூடிய ஒரு மோட்டார் காரின் அதிகபட்ச அனுமதிக்கப்பட்ட வேகம் 30 கிலோமீட்டர். அடுத்த கொஸ்டின், வாகனத்தில் வரும் புகையில் டேஸ் உள்ளது. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், வாகனத்தில் வர புகையில் வந்து அதிகமாக கார்பன் மோனாக்சைடு இருக்குது. அது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு கேஸுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இதுதான் கொஸ்டின் நம்மளுக்கு. வாகனத்தில் வரும் புகையில் டேஸ் உள்ளதுன்னா கார்பன் மோனாக்சைடு. அடுத்த கொஸ்டின், கீழே உள்ள சைகை குறியீடுகளை சரியானவற்றுடன் பொருத்துக அப்படின்னு சொல்லி ஒரு 4 குறியீடுகள் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒனுக்குரிய ஆன்சர் என்ன அதுனா, நம்மளுக்கு சர்க்கிள் எல்லாமே வந்து சர்க்கிள் சர்க்கிளாக தான் கொடுத்துருக்காங்க. 2 சர்க்கிள் 2 முக்கோணம். நான் சொல்லியிருக்கேன், சர்க்கிள்னால் கட்டாயமாக ஃபாலோ பண்ண வேண்டியது ஒன்று, முக்கோணன்றது எச்சரிக்கை குறியீடுகள்னு சொல்லியிருக்கேன். இப்போ சர்க்கிள் ஃபஸ்ட்டு இதுக்குரிய ஆன்சர் வந்து 1க்கு வந்து சி, 2க்கு ஏ, 3க்கு பி, 4க்கு டி. அதாவது ஃபஸ்ட்டுக்குரியது ஆப்ஷனுக்குரிய ஆன்சர் என்னன்னா, ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய சிம்பிள்குரிய மீனிங் முந்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. செகண்டுக்குரிய ஆன்சர் என்னது அப்படின்னா குறுக்கு சாலை வருகிறது. தேர்டுக்குரிய ஆன்சர் என்ன ஆகுதுன்னா சாலை வழுக்கும். ஃபோர்த்துக்குரிய ஆன்சர் என்ன ஆகுதுன்னா வாகனத்தை இங்கே நிறுத்தவோ நிறுத்தக்கூடாது அப்படின்றதான் நாலுக்குரிய ஆன்சர். சிக்னல்ஸ் அதாவது அந்த சிம்பிள்ஸ் பார்த்துக்கோங்க, அதுக்குரிய ஆன்சர்ஸும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், செங்குத்தான சரிவில் உங்கள் வாகனத்தை நீங்கள் பிளாட்ஃபார்ம் ஒட்டி கை பிரேக்கை போட்டு நிறுத்தி வேறு என்ன வழியில் வாகனத்தை நிறுத்தம் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது செங்குத்தான சரிவில் நீங்கள் வாகனத்தை நிறுத்த போகிறீங்க, உங்கள் பிளாட்ஃபார்ம் இருக்குன்னா பிளாட்ஃபார்ம் ஒட்டி கை பிரேக்கை போட்டு நிறுத்தி வேறு என்ன வழியில் வாகனத்தை நிறுத்தம் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பிக்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்குரிய ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. நல்லா பாருங்கள், 3 பிக்சர் இருக்குது, இன்னொன்று வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. இந்த 3 பிக்சர்னு பார்த்து நீங்கள் உங்களுக்கு எது கரெக்டுன்னு பாருங்கள். அதுக்குரிய ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், கார் ஸ்டேரிங் பிடிக்க சரியான நிலை கடிகார வடிவில் கூறுக. நம்ம ஸ்டேரிங்கை எப்படி பிடிக்கணுன்றப்ப நம்ம கடிகாரத்தை வச்சு சொல்லியிருக்காங்க. அப்போ கடிகாரத்தில் இருக்கிற நம்பர்ஸ் வச்சு நீங்கள் அதை ஆன்சர் பண்ணணும். இப்போ 9 3 பி ஆப்ஷன் தான் ஆன்சர். அதாவது கடிகாரத்தில் 9 இருக்கிற இடத்துலையும் 3 இருக்கிற இடத்துல நம்ம கை பிடிக்கணும். அதுதான் இதுக்குரிய ஆன்சர். ஓகேவா? அப்போ கார் ஸ்டேரிங் பிடிக்க சரியான நிலை கடிகார வடிவில் கூறுக. இதுக்குரிய ஆன்சர் வந்து பி 9 3. டயரில் காற்று மிகவும் குறைந்தால், ஒரு டயரில் காற்று குறைஞ்சி போச்சுன்னா நம்மளுக்கு என்ன ஒரு ஆபத்து வரும் அப்படின்னா டயரின் இரண்டு பக்கமும் சேதமடையும். டயரோட ரெண்டு பக்கமுமே என்ன ஆயிரும், டேமேஜ் ஆகிடும். அப்போ டயரோட காற்று குறைஞ்சா டயரோட ரெண்டு பக்கமுமே சேதமடையும். இந்த ஆன்சர். அடுத்த கொஸ்டின், BS4 என்பது அப்படி BS4 அப்படின்னா BS அப்படின்னு என்னன்னா பாரத் ஸ்டேஜ்னு அர்த்தம். பாரத் ஸ்டேஜ் 4. BS4னா என்ன அர்த்தம்? பாரத் ஸ்டேஜ் 4ன்னு அர்த்தம். அடுத்த கொஸ்டின், ABS என்றால், இப்போ ABS என்றால் ஆன்டி லாக் பிரேக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ABS இருக்கா அப்படின்னா கேட்பாங்க. ஒரு ஒரு இதில் ஒரு ஒரு வாகனங்களில் இருக்கும். அப்போ ABSனா ஆன்டி லாக் பிரேக் சிஸ்டம். அடுத்து அவென்யூ அப்படின்னா என்ன? அவென்யூ நீங்கள் நிறையா சாலைகளில் போகிறப்ப கேள்விப்பட்டிருப்பீங்க, இத்தனாவது அவென்யூ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவென்யூ அப்படின்னா என்னன்னா இருபுறமும் மரங்கள் இருக்க பகுதி தான் அவென்யூன்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு சைடுமே மரங்கள் இருக்க பகுதியை தான் நம்ம என்ன சொல்கிறாங்க, அவென்யூ. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், கட்டாயம் பின்பற்ற வேண்டிய போக்குவரத்து அறிவிப்பு பலகை எந்த வடிவத்தில் இருக்கும்? இது நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். கட்டாயம் பின்பற்ற வேண்டிய போக்குவரத்து அறிவிப்பு பலகை வட்ட வடிவத்தில் இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி உங்களுக்கு. வட்ட வடிவத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதாவது அதுக்கு பேர் கட்டாய குறியீடுகள். முக்கோண வடிவத்தில் இருந்தால் எச்சரிக்கை குறியீடுகள், சதுர வடிவத்தில் இருந்தால் தகவல் குறியீடுகள். இதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்த கொஸ்டின், சாலையில் போலீஸ் வைத்துள்ள தடுப்பு கம்பியை நோக்கி குறுகலான இடத்திற்கு இரண்டு கார்கள் எதிரெதிர் திசையில் வரும் பொழுது எந்த வண்டி முதலில் செல்லலாம்? போலீஸ் ஆல்ரெடி தடுப்பு கம்பி வச்சுருக்காங்க. அப்போ ரெண்டு வண்டி சரி ஆப்போசிட்டில் வரப்போ எந்த வண்டி முதல்ல செல்லலாம்? இப்போ இரண்டு வண்டிக்குமே முன்னுரிமை கிடையாது. ஆனால் இரண்டு கார்களுக்குமே ஒருவருக்கொருவர் வழிவிட்டு செல்லலாம். இதுதான் போகணும், இந்த சைட்லேருந்து வர வண்டி தான் போகணும் அப்படின்னா அந்த முன்னுரிமை கிடையாது. நீங்கள் ரெண்டு வண்டிக்கும் டிரைவர்ஸும் ஒருத்தர் ஒருத்தவங்க அனுசரித்து வழிவிட்டு போகணும். இதுதான் இதுக்குரிய ஆன்சர். அடுத்த கொஸ்டின், போக்குவரத்து சைகையோ விளக்கோ அல்லது காவல்துறையினரோ இல்லாத சாலையில் சந்திக்கும் இடத்தை நீங்கள் அடையும் பொழுது, போக்குவரத்து சைகையும் இல்லை, விளக்கும் இல்லை, காவல்துறையினர் இல்லாத இடத்தில் இல்லாத சாலைகள் சந்திக்கும் இடத்தை நீங்கள் அடையும் போது முறையான சைகையை காட்டி ஒலி எழுப்பி நீங்கள் செல்லலாம். ஆன்சர் என்னது? முறையான சைகையை காட்டி ஒலி எழுப்பி நீங்கள் செல்லலாம். சரி, அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்து 172வது கொஸ்டின். கிளை சாலையிலிருந்து பிரதான சாலைக்குள் வாகனம் நுழையும் பொழுது கிளை சாலையின் ஓட்டுநர் எந்த வாகனத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்? கிளை சாலையிலிருந்து, அதாவது ஒரு சைடில் இருக்க சாலையிலேருந்து ஒரு மெயின் ரோட்டுக்குள்ளே நம்ம நுழைய போகிறோன்னா கிளை சாலையினோட ஓட்டுநர் எந்த வாகனத்திற்கு முன்னுரிமை கொடுக்கணும்னா பிரதான சாலையில் வரும் அனைத்து வாகனத்திற்கும் தான் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதான சாலையில் வரும் அனைத்து வாகனத்திற்கும். அப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம். 192 கிலோமீட்டர் தூரத்தை 3 மணி நேரத்தில் மோட்டார் காரில் கடந்தால் 1 மணி நேரத்தில் கடக்கும் சராசரி கிலோமீட்டர் என்ன? இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 192 கிலோமீட்டரை 3 மணி நேரத்தில் கடக்கிறாங்க. அப்போ 1 மணி நேரத்தில் எவ்வளோ கிலோமீட்டர்? அப்போ ஈஸி, நான் என்ன பண்ணணும், ரெண்டையும் டிவைட் பண்ணணும். 192 3ஆல் டிவைட் பண்ணோன்னா 1 3 3, 6 3 18, 4 3 12, 64 வரும் ஆன்சரு. கரெக்டாக 64 கிலோமீட்டருக்குரிய ஆன்சர். ரெண்டையும் டிவைட் பண்ணணும், உங்களுக்கு ஆன்சர் வந்துடும் 64 கிலோமீட்டர். அடுத்த கொஸ்டின், 12 வோல்ட்டு கார் பேட்டரியில் எத்தனை செல்கள் இருக்கும்? 12 வோல்ட்டு கார் பேட்டரியில் 6 செல்கள் இருக்கும். 12 வோல்ட்டு கார் பேட்டரியில் 6 செல்கள் இருக்கும். அடுத்து, பாதுகாப்பாக வாகனத்தை நிறுத்த முதல்ல பிரேக்கை அழுத்தி பின்னர் கிளட்சை அழுத்த வேண்டும். பாதுகாப்பாக வாகனத்தை நிறுத்த முதலில் பிரேக்கை அழுத்தி பின்னர் கிளட்சை அழுத்த வேண்டும். அதுக்கடுத்த கொஸ்டின், கீழே உள்ள சைகை குறியீடுகளை சரியானவற்றுடன் பொருத்துக. கீழே உள்ள குறியீடுகளை நம்ம சரியாக பொருத்த போகிறோம். அதே மாதிரி பொருத்துக கொஸ்டின் தான். ஸோ அதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தலாம். Option D answer. First குறியீடுக்குரிய answer என்ன ஆகுதுன்னா சாலை இணைகிறது. ஃபஸ்ட்டு குறியீடுக்கு ஆன்சர் சாலை இணைகிறது. செகண்ட் குறியீடுக்குரிய ஆன்சர் அபாயகரமான இறக்கம். தேர்டு குறியீடுக்கு செங்குத்தான ஏற்றம். நாலாவது குறியீடுக்கு முன்னால் முந்தி செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து option D. One time check பண்ணிக்கோங்க. அடுத்து, சாலை விபத்தில் பயங்கரமான காயமடைந்த நபரை பார்த்த நீங்கள் முதலில் யாரிடம் தகவல் சொல்ல வேண்டும்? நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க, அப்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட் நீங்கள் யாருக்கு கால் பண்ணணும்? அவசர ஊர்திக்கு தான் கால் பண்ணணும். யோசிக்காமல் நம்ம என்ன பண்ணிடணும், ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிடணும், அவசர ஊர்திக்கு.
NHAI என்பதன் விரிவாக்கம். NHAI அப்படின்றது என்னன்னா National Highway Authority of India. National Highway Authority of India. அடுத்து பாரம் ஏற்றிய நிலையில் 7500 கிலோகிராமுக்கு மேற்படாமல் உள்ள வாகனங்கள், அதாவது 7500 கிலோ தான் இருக்குது ஒரு வாகனம்னா அந்த வாகனங்கள் எப்படி சொல்கிறாங்கன்னா எடை குறைந்த வாகனங்கள். அடுத்து ஓவர் ஸ்டியரிங் எதனால் ஏற்படுகிறது? ஓவர் ஸ்டியரிங் எதனால் ஏற்படுகிறதுனா காற்றழுத்தம் அதிகமாக இருப்பதால். காற்றழுத்தம் அதிகமாக இருப்பதால். கீழ்கண்டவற்றுள் எவை மேஜர் கண்ட்ரோல் வகையை சார்ந்தது அல்ல? கீழ்கண்டவற்றுள் எவை மேஜர் கண்ட்ரோல் வகையை சார்ந்தது அல்ல அப்படின்னா இக்னிஷியன் ஸ்விட்ச். இக்னிஷியன் ஸ்விட்ச். வாகனம் ஓடிய தூரத்தை அறிந்து கொள்ள டேஷ்போர்டில் உள்ள மீட்டர் ஓடோமீட்டர். வாகனம் ஓடிய தூரத்தை அறிந்து கொள்ள டேஷ்போர்டில் உள்ள மீட்டர் வந்து ஓடோமீட்டர். நகர்த்தும் கியர் எனப்படுவது யாது? ஒன்றாவது கியர். நகர்த்தும் கியர் எனப்படுவது யாதுன்னா ஒன்றாவது கியர். வாகனத்தின் வேகத்தை படிப்படியாக குறைக்க பயன்படுவது ஆக்சிலேட்டர் பெடல். வாகனத்தோட வேகத்தை படிப்படியாக குறைக்க பயன்படுவது ஆக்சிலேட்டர் பெடல். செங்குத்தான சரிவில் இறங்கும்போது உபயோகிக்க வேண்டிய கியர் செகண்ட் மற்றும் முதல் கியர். செங்குத்தான சரிவில் இறங்குறப்ப நம்ம எந்த கியர் யூஸ் பண்ணணும்னா அதாவது நாலாவது ஆப்ஷனில் இருக்கக்கூடிய செகண்ட் மற்றும் முதல் கியர், இதுதான் ஆன்சர். அடுத்து வாகனத்தை பின்புறம் செலுத்தி இணையாக நிறுத்துவதற்கு தேவைப்படும் இடைவெளி 1.5 வாகன இடைவெளி, அதாவது 1.5 மீட்டர் அந்த மாதிரி. வாகனத்தை பின்புறம் செலுத்தி இணையாக நிறுத்துவதற்கு தேவைப்படும் இடைவெளி 1.5 வாகன இடைவெளி. ஒரு வாகனம் தடம் மாறும் போது கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு முறை என்ன? ஒரு வாகனம் தடம் மாறும்போது கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு முறை என்னன்னா MSM மற்றும் BSL அப்படின்ற முறைகளை ஃபாலோ பண்ணணும். அடுத்து 2 வினாடி நேர விதியை எப்பொழுது கடைபிடிக்க வேண்டும்? வாகனத்தை பின்தொடரும் போது. 2 வினாடி நேர விதியை எப்போது கடைபிடிக்க வேண்டும்னா வாகனத்தை பின்தொடரும் போது. கீழ்கண்டவற்றுள் எவை சைக்கிள் ஓட்டுபவரின் விசேஷ குணமாகும்? இரு கைகளையும் விட்டு ஓட்டுவது. கீழ்கண்டவற்றுள் எவை சைக்கிள் ஓட்டுபவரின் விசேஷ குணம்னா இரு கைகளையும் விட்டு ஓட்டுவது. வாகனம் ஓட்டும் போது முன் சக்கரத்தின் டயர் வெடித்தால் விபத்தினை தவிர்க்க ஸ்டேரிங்கை கெட்டியாக பிடிக்கவும். வாகனம் ஓட்டும் போது திடீர்னு டயர் வெடிச்சிருச்சு, முன் சக்கரத்தோட டயர், அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டேரிங்கை கெட்டியாக பிடிக்கணும்னு சொல்கிறாங்க. டீசல் சிக்கனத்திற்கான வாகனத்தின் வேகமானது மணிக்கு 40-லிருந்து 60 கிலோமீட்டர். டீசல் சிக்கனத்திற்கான வாகனத்தின் வேகமானது மணிக்கு 40-லிருந்து 60 கிலோமீட்டர்.
அறுவடை இயந்திரம் எந்த வகை வாகனம்? இலகு ரக வாகனமா, மித ரக வாகனமா, சிறு ரக வாகனமா, இதர வாகனமான்னு கேட்குறாங்க. அறுவை இயந்திரம் ஒரு வாகனம், அது எப்போ எந்த டைப்புன்னு கேட்குறாங்க. இது இதர வாகனங்கள். கீழ்கண்டவற்றுள் எவை கிளட்ச் பெடலை அழுத்துவதற்கான சரியான முறையாகும்? இடது கால் முன் பாதத்தால் அழுத்த வேண்டும். எதை வச்சு நம்ம அழுத்தணும் கரெக்டாக? இடது கால் முன் பாதத்தால் அழுத்த வேண்டும். கனரக வாகனங்களை எந்த கியரில் நகர்த்த வேண்டும்? முதல் கியர். கனரக வாகனங்களை எந்த கியரில் நகர்த்தணும்? முதல் கியர். அதிக பாரம் மற்றும் மிகையான மேடுகளில் ஏறுவதற்கு எந்த கியர் பயன்படுகிறது? நாலாவது கியர். அதிக பாரம் மிகையான மேடுகளில் ஏறுவதற்கு எந்த கியர் பயன்படுத்தப்படுகிறதுனா நாலாவது கியர். 3 நிலை திருப்பம் மேற்கொள்ள சாலையின் அகலம் வாகனத்தின் டேர்னிங் சர்க்கிளுக்கு எவ்வளவு இருக்க வேண்டும்? குறைந்தபட்சம் 0.8 பங்கு. மூன்றாவது நிலை திருப்பம் மேற்கொள்ள சாலையின் அகலம் வாகனத்தின் டேர்னிங் சர்க்கிளுக்கு எவ்வளவு இருக்க வேண்டும்? குறைந்தபட்சம் 0.8 பங்கு. இது எல்லாமே உங்களுக்கு வாகனம் நல்லா ஓட்டி பழகுனவங்களுக்கு இந்த கொஸ்டின்னா பொறுமையாக வாசித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாம் என்ன ஆன்சருன்றது கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கொஸ்டினை பொறுமையாக ரீட் பண்ணி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிங்க. அடுத்து நம்மளுக்கு ஒரு சிக்னல், அதாவது ஒரு குறியீடு கொடுத்து இது இந்த சின்னம் எதனை குறிப்பிடுகிறதுன்னு கேட்குறாங்க. ஸோ எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா பின் வந்து முந்தி செல்லலாம், பின்னாடி வரவங்க என்ன பண்ணலாம், போகலாம் அப்படின்றது சொல்லுது. அதே மாதிரி இன்னொரு சிக்னல் இருக்குது, அதை இந்த சின்னம் எதை குறிப்பிடுனா இடது பக்கம் திரும்ப, இடது பக்கம் திரும்ப அப்படின்றத சொல்லுது. இன்னொரு போலீஸ் சிக்னல் இருக்குது, இதை எதனை குறிப்பிடுகிறதுன்னு கேட்குறாங்க. நாலாபுரம் இருந்து வரும் வண்டிகளை நிறுத்த. நல்லா பார்த்துக்கோங்க சிக்னலை. இந்த இது எதை சொல்லுது, இந்த குறியீடு எதை சொல்லுதுன்னா எல்லா பக்கமும் இருக்க வண்டிகளை நிறுத்துங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்றத சொல்லுது. அடுத்த கொஸ்டின், இந்த சிக்னல் எதனை குறிப்பிடுகிறது, இந்த சின்னம் எதனை குறிப்பிடுகிறதுனா வாகனத்தை நிறுத்த, வாகனத்தை நிறுத்த அப்படின்னு ஸ்டாப் பண்ணுங்க வாகனம். இப்போ முன்னாடி போகிறப்ப இந்த மாதிரி சிக்னலை முன்னாடி போகிற கார்காரன் காட்டினா நம்ம என்ன பண்ணிடணும், உடனே வாகனத்தை ஸ்டாப் பண்ணணும். அதுதான் அதுக்குரிய மீனிங். ஸோ நம்ம எல்லா குறியீடுகள் அதுக்குரிய அர்த்தங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளுக்கு. ஸோ எல்லா குறியீடுகளுக்குரிய அர்த்தங்களும் நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி. அடுத்த கொஸ்டின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.